ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பீக்கிங்காய் செடியை பார்க்கலாம். பீக்கிங்காய் செடியும் சொர செடியும் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பிஞ்சு இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இதோ இங்கேயும் ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே ஒரு காயே இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கேயும் ஒரு காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரே செடி தான், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? சரி வாங்க சொரச்செடி பார்க்கலாம். இலை எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காய் எப்படி கொடுக்குன்னு தெரில. பாருங்கள், இலை எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரே செடி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செடி தான். எப்படி நீ எப்படி காய் தரும்னு தெரில, பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னொரு ச பீக்கங்காய் செடி. இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. காய் பாருங்க, மேலே ஒன்று இருக்குது. ம் அங்கே எல்லாம் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு காய் விட்டுருக்கு. இங்கே ஒரு பிஞ்சு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே அப்படியே புடலங்காய் செடியும் போகுது. இது இன்னும் காய் கொடுக்கல, பார்க்கலாம் வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். இங்கே ஒரு செரச்செடியும் ஒரு பீர்க்கங்காய் செடியும் ஒரு புடலங்காய் செடியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. சரி ஓகே வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது பூரா புடலங்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் பூ பூத்துருக்கு. பார்க்கலாம் நெக்ஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது ஒரு சொர செடி ஃப்ரெண்ட்ஸ். இதில் மூணு செடி போட்டு விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. காய் எப்படி வரும்னு தெரில, பார்ப்போம். சரி வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம தோட்டத்து தேவதை. பாருங்க எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு.
அப்படியே செண்டு செண்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாடிக்கு வந்தால் கீழே போகவே பிடிக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.